உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஆமாம், 3 குரு பயிற்சியில நான் சொன்னேனே, படை மாண்டுடன் 24 குரு பயிற்சியில சொன்னேனே, அப்புறம் என்ன மாண்டு போச்சு இல்லை, அப்புறம் என்ன? இனிமேலாவது கொஞ்சம் புத்தியை வர வச்சுக்கிட்டு உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கற்றுக்கிறதுக்கு கூகுள் மீட் கிளாஸில் வந்து சேருங்க உடனே. 8-10லேருந்து தான் கொஞ்சம் கேட்ட இடத்துல கடன் கிடைக்குது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்குது. உங்களுக்கு வர வேண்டிய தொகையிலிருந்து கூட ஓரிரு தொகைகள் வருகிறது வருகிறது வருகிறது. பெண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் கருக்கலைப்பு நிறைய நடக்கும், அபார்ஷன்ஸ் நடக்கும். ஆண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் பூர்வீக புண்ணிய சொத்துக்காக செலவு பண்ணி கோர்ட்டு கேஸுன்னு அதில் கொஞ்சம் பணம் போகும். வண்டி வாகன விபத்துகள், மனசஞ்சலங்கள் ஏராளமாக இருக்கும். பிறகு அந்த மனசஞ்சலம் நீங்குவது 7 டிசம்பர் 2024க்கு அப்புறமா தான். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த டைமில் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான அதிகாரங்கள் அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. குழந்தை பாக்கியத்துக்கு அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 நவம்பர் 2024 சனிக்கிழமை 7:29 AM முதல் 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை 10:08 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மீனராசி அன்பர்கள், என்னத்தை சொல்ல சொல்றீங்க? 7 நாட் சனியில் படை மாண்ட நேரத்தில் இருக்கிறீங்க. ஏற்கனவே 2020 ஆமாம் 3 குரு பயிற்சியில் நான் சொன்னேனே, படை மாண்டுடன் 24 குரு பயிற்சியில் சொன்னேனே, அப்புறம் என்ன மாண்டு போச்சு இல்லை, அப்புறம் என்ன? இனிமேலாவது கொஞ்சம் புத்தியை வர வச்சுக்கிட்டு உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கற்றுக்கிறதுக்கு கூகுள் மீட் கிளாஸில் வந்து சேருங்க உடனே. போகலன்னு சொல்லிட்டு யாராவது ரொம்ப மப்பாக சொன்னீங்கன்னாக்கா போயிடும் 25 மேக்குள்ளே.
என்று கூறி இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் தெளிவாக தான் ஆரம்பிக்குது. 8/10/24க்கு முன்னாடி வரல உங்கள் நிலைமை வந்து மோசம். 8/10லேருந்து தான் கொஞ்சம் கேட்ட இடத்துல கடன் கிடைக்குது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்குது. உங்களுக்கு வர வேண்டிய தொகையிலிருந்து கூட ஓரிரு தொகைகள் வருகிறது வருகிறது வருகிறது. அதை வைத்துக்கொண்டு நீங்கள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க, அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க, அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க. மனசுக்குள்ளே ஃபுல்லாக பயம் இருக்குது. அப்படியே ஐயையோ மீண்டும் நம்ம பழைய நிலைமைக்கு போக முடியுமா, போக முடியுமா, போக முடியுமா? அடிப்படை ஜாதகம் நல்லா இருந்தால் போக முடியலன்னா போக முடியாது. கொண்டாந்து காட்டாதானே சொல்ல முடியும். உட்காந்துருந்தால் என்ன சொல்ல முடியும்? சொல்ல முடியாது என்று கூறி இப்போ பலனை மட்டும் கேட்டுக்குங்க. இந்த மாதம் ஆரம்பித்த உடனே பிள்ளைகளால் வந்து கொஞ்சம் சஞ்சலம், பொருளாதாரம் வந்து கொஞ்சம் அவங்களால வந்து செலவினங்கள், உங்கள் புத்தி சஞ்சலம், மனைவி சஞ்சலம், தாய் சஞ்சலம், சகோதர சஞ்சலம், அவங்களாலே கொஞ்சம் பண செலவு, தொழில் முடக்கம் எல்லாம் ஏற்படுது. பிறகு முத்தான 4 பலன்கள் 5 பலன்கள் கேளுங்க. வருகின்ற கடந்த 20 அக்டோபர் 2024 முதல் 15 டிசம்பர் 2024 இந்த காலகட்டம்
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
உங்கள் புத்தியே வந்து உங்கள் புத்தியாலேயே நீங்கள் வந்து ஆப்பு வச்சுக்கிட்டீங்க. பெண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் கருக்கலைப்பு நிறைய நடக்கும், அபார்ஷன்ஸ் நடக்கும். ஆண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் பூர்வீக புண்ணிய சொத்துக்காக செலவு பண்ணி கோர்ட்டு கேஸுன்னு அதில் கொஞ்சம் பணம் போகும். இந்த 20 அக்டோபர் 2024 கைப்பொருள் கரையும். அதிகமாக சம்பாரிச்சிடலான்ற ஆசைப்பட்டு இருக்கிறதையும் விட்டுடுவீங்க லாபத்தை நோக்கி. வண்டி வாகன விபத்துகள், மனசஞ்சலங்கள் ஏராளமாக இருக்கும். பிறகு அந்த மனசஞ்சலம் நீங்குவது 7 டிசம்பர் 2024க்கு அப்புறமா தான். அதன் பிறகு 2 டிசம்பர் 2024 முதல் 15 டிசம்பர் 2024 வரையிலும் ஒரு பெண்ணின் மூலமாக, ஒரு பெண் தன்மையான ஆணின் மூலமாக, ஒரு முயற்சியின் மூலமாக பணம் வருது. பிறகு 29 ஜூன் 2024 லிருந்து வரவுக்கு மீறி செலவு ஜாஸ்தி, தண்ணி மாதிரி கரையுது. இந்த 29 ஜூன் 2024 15 நவம்பர் 2024 அப்படிப்பட்ட நேரம். பிறகு 8/10/2024 15 டிசம்பர் 2024 வரலும். ஏற்கனவே 8/10/24க்கு முன்னாடி இருந்த நிலைமை போய் இப்போ ஓரளவுக்கு ஸ்பெக்குலேஷன் வருது, கொடுக்கல் வாங்கல் வருது, ஓரளவுக்கு குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு பணம் வருது சாமி, பணம் வருது. பிரீத்திங் இருக்குது. முன்னாடி பிரீத்திங் இல்லை 8/10/24க்கு முன்னாடி, இப்போ பிரீத்திங் இருக்குது. 8/10/24 இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024 வரலும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த டைமில் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான அதிகாரங்கள் அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. குழந்தை பாக்கியத்துக்கு அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. மொத்தத்தில் இதுக்கு முன்னாடி 11 வருஷம் நீங்கள் என்ன சம்பாரித்து வச்சிங்களோ அது அத்தனையும் வந்து சுனாமி வந்து அடிச்சிடுச்சு. 1 மே 24க்கு அப்புறமா இன்னைய தேதி வரலும். இந்த ராசி பலன் நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த தேதி வரலும், அதாவது 15 டிசம்பர் 2024 வரலும். குருவி சேர்த்த மாதிரி சேர்த்திங்க, அதை ஒரே ஆள் எடுத்துன்னு போயிட்டான். சிட் ஃபண்டுக்காரன் எடுத்துன்னு போனானோ, அதிக வட்டி தராமல் எடுத்துன்னு போனானோ, எடுத்துகிட்டு போனான்றதான மேட்ரு. வேற என்ன மேட்ரு? இப்போ உங்கள் மனம் ஃபுல்லாக பயம். 3 வேளை சாப்பாட்டு காசு வருமானு பயம், 3 வேளை சாப்பாட்டுக்கே நமக்கு பணம் வருமா அப்படின்னு பயம். அந்த பயத்திலிருந்து அடிப்படை ஜாதக யாருக்கு யோகமாக இருக்கோ, பூர்வ புண்ணியாதிபதி, லக்னாதிபதி, தனாதிபதி, லாபாதிபதி, பாக்யாதிபதி பலமாக இருந்து அவர்களில் ஒருவருடைய தசையும் நடக்குமேயானால் இந்த கேந்திர கோணாதிபதியுடைய சேர்க்கை பார்வையோடு நடந்தால் தப்பிப்பீங்க, இல்லைன்னா அதோ கதிதான் என்று கூறி அந்த அடிப்படை ஜாதகம் அந்த யோகம் இருக்கா என்றதை ஒன்று உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சால் பார்த்துக்கங்க, இல்லைன்னா என்கிட்ட கொண்டு வாங்க என்று கூறி உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக பண வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களைப் போலவே வந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய, பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேர்ந்து தக்க நேரத்தில் உங்களை காப்பாற்றும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான மாதராசி பலாபலன்களை இதுவரையில் விலாவரியாக கடந்த நிகழ் எதிர்காலம் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.